நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
சகரியா 9வது அதிகாரம் அதனுடைய 12வது வசனம், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உங்களை பார்த்து வேதம் ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறது, இரட்டிப்பான நன்மையை தருவேன். ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் ஆண்டவரையே நம்பி இருக்கும் பொழுது, ஆண்டவரையே சார்ந்து இருக்கும் பொழுது, நிச்சயமாய் ஆண்டவர் எனக்கு நன்மை செய்வார் என்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று அவர் சொல்லுகிறார். நம்பிக்கை நன்மையான காரியங்களை கொண்டு வரப்போகிறது. நீங்கள் மனுஷ மேல அல்ல, பணத்தின் மேல அல்ல, உலகத்தின் மேல அல்ல, பொருட்கள் மேல அல்ல, கர்த்தர் மேல, கர்த்தருடைய வசனத்தின் மேல நம்பிக்கையா இருக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு இரட்டிப்பானதை கர்த்தர் தரப்போறார். எந்தெந்த காரியத்துல நீங்கள் ஆண்டவரை நம்பி இருக்கிறீர்களோ, இந்த காரியம் என்னால முடியாது, இது கர்த்தரால தான் முடியும், கர்த்தர் தான் இந்த காரியத்தை எனக்கு வாய்க்க பண்ணுவார், நிச்சயமாய் இந்த காரியத்தை எனக்கு கைகூடி வர பண்ணுவார், இந்த காரியத்துல எனக்கு நன்மை செய்வார், இந்த காரியத்துல கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார் என்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு எதிர்பார்ப்பு, ஆண்டவர் மேல ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது உங்க நம்பிக்கை நன்மையான காரியங்களை உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். சோர்ந்து போயிருக்கலாம், மனம் கலங்கி போயிருக்கலாம், துயரப்பட்டு இருக்கலாம், கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். இந்த வருடத்தில் ஆரம்பித்ததெல்லாம் தடைபட்டு கிடக்கிறது. ஏன் எனக்கு ஆண்டவர் நன்மை தரவில்லை? ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் இல்லை? அநேக எதிர்பார்ப்புகள், அநேக கேள்விகள் உங்களை குழப்பிக் கொண்டிருக்கலாம். எதை நினைத்து நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்க நம்பினவர் நன்மையான காரியத்தை உங்களுக்கு தரப்போறாரு. எதுலெல்லாம் கர்த்தர் மேல எதிர்பார்ப்போடு இருந்தீங்களோ அதிலெல்லாம் இரட்டிப்பானத இன்றைக்கே தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அவர் தருவேன் என்று சொன்னால் நிச்சயமாய் உங்களுக்கு தருவார். நிச்சயமாய் நீங்கள் நன்மையை பெற்றுக் கொள்ளுவீர்கள். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று வாக்கு கொடுத்த தெய்வம் இந்த வார்த்தையின்படி இந்த ஆண்டவரே வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நன்மையை கொடுக்க போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். எத்தனை பேர் கண்ணீரோடு கூட ஆண்டவரே, மன துயரத்தோடு கூட ஆண்டவரே, கலக்கத்தோடு கூட இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். கண்ணீரை துடைக்கிறவர், கலக்கங்களை மாற்றுகிறவர், மன துயரங்களை ஆண்டவரை அகற்றி போடுகிற தெய்வம் உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையான காரியங்களை இரட்டிப்பாய் கொடுத்து ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.